விருந்தினர் போன்று வீட்டிற்குள் சென்ற மர்ம நபர்கள் திடீரென கைப்பைக்குள் இருந்து எடுத்து நீட்டிய துப்பாக்கி. கணப்பொழுதில் வீட்டு உரிமையாளர் எடுத்த அதிரடி முடிவு. வெளியானது சிசிடிவி காணொளி. pillayaan இன் நெருங்கிய சகாக்களால் சிக்கப்போகும் பெரும் புள்ளிகள். கடந்த நாட்களில் படுகொலைகள் நடந்த இடத்தில் சிக்கிய முக்கிய பொருள். ஜனாதிபதி anura சுட்டிக்காட்டிய ஆதாரம் என்ன? அனுரவின் கட்சி அலுவலகத்தை தீயிட்டு கொளுத்திய விசமிகள். பிரதமர் ஹரணி விஜயத்தின் போது தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். கோட்டபாய இரவில் குழியில் விழுந்தார், anura பகலில் குழியில் விழுந்தார். இன்னும் ஆறு மாதங்களில் நாட்டு ஜனாதிபதியாகப் போகிறார் ரணில், அடித்துக் கூறும் ராஜித. கொழும்பில் நபரொருவரை தாக்கியதாக archuna எம்பிக்கு எதிராக குற்றச்சாட்டு. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மகரகமவில் கண்டுபிடிக்கப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நகரத்தை கொளுத்த முயன்ற நபரொருவர் கூறிய பகீர் தகவல்கள். விசாரணையில் வெளியான உண்மை விவரம். வீடு வீடாக இறங்கி வாக்கு. பரிதாப நிலையில் டக்ளஸ் தேவானந்தா. இறுதியில் இப்படியும் நிலையா? இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். கண்டி தலதா மாளிகைக்குள் தொலைபேசி கொண்டு சென்ற நபரால் நேர்ந்த களங்கம். வழிபாட்டு புகைப்படம் குறித்து சிஐடி விசாரணை. பரிசுத்த பாப்பரசருக்கு vavuniya வில் அஞ்சலி. பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கட்டுநாயக்க ஆண்டியபலம் தெவமொட்டாவ பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் துப்பாக்கிதாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வர்த்தகர் ஒருவரின் வீட்டிற்குள் சென்று அவருடன் பேசியவாறு உள்ளே நுழைந்துள்ளார்கள். இதன்போது யாருடனோ தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டிருந்த குறித்த வர்த்தகர் மீது அவர்களில் ஒருவர் தனது கைப்பையினுள் இருந்த கை துப்பாக்கியால் சுட முனைந்துள்ளார். இந்த சம்பவத்தின் போது கை துப்பாக்கி சரியாக இயங்கவில்லை என்பதுடன் சுதாகரித்துக் கொண்ட குறித்த வர்த்தகர் குறித்த நபருடன் அதனை தடுக்க முற்பட்டு கைகலப்பில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது மற்றைய சந்தேக நபரும் தனது கைப்பையில் இருந்த துப்பாக்கியால் சுட முயற்சி செய்த போதிலும் அம்முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வர்த்தகர் அறையொன்றிற்குள் ஓடி நுழைந்ததோடு சந்தேக நபர்கள் இருவரும் அங்கிருந்து தப்பியோடி வீட்டின் எல்லை சுவரை தாண்டி குதித்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் எல்லை சுவற்றிலிருந்து தவறி வீழ்ந்து எழுந்து நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவர் தம் வசம் வைத்திருந்த துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டதாகவும் இதனால் பிரதேசவாசிகள் அங்கு கூடியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த நபரை சுற்றி வளைத்த பிரதேசவாசிகள் அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு வளைத்து பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு போலீஸ் காவலில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
பிள்ளையானின் கைது பல சந்தேகங்களையும் விவாதங்களையும் எழுப்பியுள்ள நிலையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பிள்ளையானோடு முடித்து தேசிய மக்கள் சக்தி, கத்தோலிக்க திருச்சபை என அனைவரும் தீவிரமாக இருக்கிறதா எனும் கேள்விகள் சமூக ஆர்வலர்களிடையே உருவாகியுள்ளது. இந்த நிலையில் பல ஐயங்கள் தற்போதைய சூழ்நிலையில் எழுந்துள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிரிந்த பிறகு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினருக்கு ஆயுதங்கள் பரிமாறப்பட்டதாக பேசப்படுகிறது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சிலிருந்து வழங்கியதாகவும் அதற்கு எந்த பதிவுகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் பிள்ளையானுடன் தொடர்பிலிருந்து குற்றப்புலனாய்வு துறையில் சரணடைந்த பிள்ளையானின் நெருங்கிய சகா மற்றும் பிள்ளையானின் சாரதி ஆகியோருடனான விசாரணையின் பின்னர் அவர்கள் இருவரும் சாட்சியங்களாக மாறலாம் எனவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பல உறுப்பினர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முழுமையான அறிக்கை ஜனாதிபதியால் நேற்று முன்தினம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் எதனையும் வெளிப்படுத்தவில்லை. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று மாலை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை இனம் கண்டு கொள்வதில் ஆறு சிக்கலான முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டியிருந்தன. அவற்றில் இரண்டினை தற்போது நாங்கள் அவிழ்த்துள்ளோம். அதனுடன் தொடர்புடைய இரண்டு நபர்களையும் அடையாளம் கண்டுள்ளோம். வவுணதீவு படுகொலையின் போது விடுதலை புலிகளின் மேலங்கியை கொண்டு போய் அங்கு வைத்தது யார்? அதுபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்தாசை செய்த அமெரிக்காவின் F B I நிறுவனம் இலங்கையில் இருந்து வெளியேறும் போது தொலைபேசி ஒன்றின் I M E I நம்பரை நம் நாட்டின் புலனாய்வுக்கு வழங்கிவிட்டு சென்றிருந்தது. அந்த தொலைபேசியினை பயன்படுத்திய நபர் யார் என்பது போன்ற விவரங்களை நாங்கள் தற்போதைக்கு கண்டறிந்துள்ளோம். அவற்றினை விரைவில் வெளிப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டு அதனையும் பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தில் விசாரணைகள் மந்தகதியில் நடந்தாலும் pillayaan விடயத்தில் அரசு நடத்துகிற விசாரணையானது மிக தீவிரமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் பிள்ளையானின் முக்கிய சகாக்கள் ஒருவர் அல்லது இருவர் ரகசியமாக திடீரென கைது செய்யப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிள்ளையானின் சகாக்களாக கருதப்பட்டு மலேசியாவிலிருந்து நால்வர் அழைத்து வரப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் pillayaan கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முரசுமோட்டை வட்டாரத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் தீயிடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரைச்சி பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டாரத்தின் தேர்தல் அலுவலகம் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட போலீசாரின் குற்றத்தடயவியல் பிரிவினர் தீ வைப்பு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் வீதி விபத்தில் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க நேற்று உத்தரவிட்டார். சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் archuna இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பேஸ்லைன் வீதியில் கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பின்னர் வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாகவும் கிராண்ட் பாஸ் போலீசார் முறைப்பாட்டை தாக்கல் செய்திருந்தனர். சந்தேக நபரான archuna ராமநாதனை சாட்சியமளிக்க ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டது. நேற்று முறைப்பாடு தொடர்பான விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான வைத்தியர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். மேலும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபயவர்த்தன நேற்று நீதிமன்றத்தில் சாட்சியமளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்னும் சில மாதங்களில் ரணில் விக்ரமசிங்க நாட்டின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சிறிகொத்தவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் சரிவடையும் பொருளாதாரத்தை யாரால் கட்டியெழுப்ப முடியும் என்பதை மக்கள் விரைவில் உணர்ந்து கொள்வார்கள். கோட்டபாய இரவில் குழியில் விழுந்தார், பகலில் anura குழியில் விழுந்தார், காலையில் சஜித்துடன் விழ தயாராக இருக்கும் மூளை உள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. ரணிலால் மாத்திரம் இந்த நாட்டை நெருக்கடியிலிருந்து கட்டியெழுப்ப முடியும். அவரிடம் மாத்திரமே அதற்கான தலைமை உள்ளது. அந்த சுய பலத்துடன் நாங்கள் போராடுகிறோம். ரணிலை விரைவில் திரும்ப கொண்டு வரும் நாள் நமது நாட்டை கட்டியெழுப்பும் நாளாகும். நாங்கள் அதை தாமதப்படுத்தினால் எங்கள் நாடு அழிவின் விளிம்புக்கு செல்லும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தங்கியிருந்ததாக கூறி மகரகம நகரின் மையப்பகுதியில் தீ வைத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் மாத்தறை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய கட்டிடத்தின் பாதுகாப்பு அதிகாரி என போலீசார் தெரிவித்தனர். மகரகம நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்களை கொண்ட கட்டிடத்தின் பாதுகாவலர் பாதுகாப்பு சாவடிக்கு தீ வைத்ததாக கூறி கைது செய்யப்பட்டதாக மகரகம போலீசார் தெரிவித்துள்ளனர். பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் பாதுகாப்பு காவலர் நிறுத்தப்பட்டிருந்த காவலர் இல்லத்தில் பிரபாகரன் தங்கியிருந்ததாகவும் அவரை கொளுத்துவதற்காக தீ வைக்க எரியக்கூடிய திரவம் ஒன்றை பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தீ விபத்தில் காவலர் இல்லத்தில் இருந்த ஒரு படுக்கை, ஒரு மேசை, ஒரு நாற்காலி, பல புத்தகங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலரின் துணிகள் மட்டுமே முற்றிலுமாக எரிந்து நாசமானதாகவும் ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தை தொடர்ந்து கோட்டை நகரசபை தீயணைப்பு துறையின் பொறுப்பதிகாரி உட்பட எட்டு அதிகாரிகள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இரண்டு தீயணைப்பு வாகனங்களுடன் வந்து தீயை முற்றிலுமாக அணைத்தனர். சந்தேக நபரை கைது செய்து விசாரித்த போது அவர் அளவுக்கு அதிகமாக போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததும் மயக்க நிலையில் நடந்து கொண்டதாகவும் தெரிய வந்தது. பிரபாகரன் அங்கு தங்கியிருந்ததால் தான் அந்த அறைக்கு தீ வைத்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதித்துறை மருத்துவ அதிகாரியிடம் அனுப்பப்பட்டு மருத்துவ அறிக்கைகளை பெற்று நுகேகொடை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கும் பரிதாப நிலைக்கு முப்பது வருட அரசியல் தலைவர் என அழைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா தள்ளப்பட்டுள்ளார். அரியாலை காந்தி சன சமூக நிலைய பகுதியில் யாழ் மாநகர சபைக்காக வேட்பாளர் டினோஜ்குமாரினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்ட போதே வீடு வீடாக இறங்கி வாக்கு கேட்ட சம்பவம் நடந்தேறியுள்ளது. அதேவேளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல தமிழ் அரசியல் தலைவர்களை அரசியல் அரங்கில் காணாமல் ஆக்கிவிட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்ற ஒருவரால் எடுக்கப்பட்டதாக கூறப்படும் புகைப்படம் தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புகைப்படத்தை எடுத்தவர் யார் அல்லது இது திருத்தி வடிவமைக்கப்பட்ட புகைப்படமா என்பதை கண்டறிய தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்று வரும் வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்பவர்களுக்கு தங்களது கையடக்க தொலைபேசிகளை செயற்பாட்டில் வைத்திருக்கவோ அல்லது புகைப்படம் எடுக்கவோ எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடயம் குறித்து பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாப்பரசரான போப் பிரான்சிஸிற்கு vavuniya வில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸ் வத்திக்கானில் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் vavuniya தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர்கள் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அன்னாரது திருவுருவ படத்திற்கு ஒளி தீபமேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பாப்பரசரின் மறைவையொட்டி துயரடைந்திருக்கும் உலக கிறிஸ்தவ மக்களின் துயரத்தில் நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்று அவர்கள் இதன்போது தெரிவித்தனர். தலைவர் பிரபாகரன் இணைத்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் என் பி ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்தார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம். நாங்கள் ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தை சேர்ந்தவர்கள். ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்று சொல்லுவது கடந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களை ஒன்றிணைத்து அமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சிதான் ஐக்கிய தமிழர் ஒன்றியம். இந்த ஐக்கிய தமிழர் ஒன்றியம் இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்கு முன்வந்திருக்கின்றது. அவ்வாறு போட்டியிடுவதற்கு முன்வந்த எங்களுடைய கட்சியானது எல்லா தமிழ் தேசிய கட்சிகளுடனும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை கொண்டுள்ளது. அதேவேளை தென்பகுதி கட்சிகள் எதுவும் இந்த மண்ணிலே கால் பதிக்க கூடாது, அந்த கட்சிகளுக்கு எங்களுடைய தமிழ் வாக்குகள் சென்றுவிடக்கூடாது என்ற இரண்டு மிக பிரதானமான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறக்கி இருக்கின்றோம். அந்த வகையில் எல்லா தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து போட்டியிடுவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நாங்கள் இணையக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நாங்கள் இணைந்து போட்டியிடுகின்றோம். அதற்குரிய களப்பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய தலைவராலே ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து சுயநலவாதிகள் விலத்தி கொண்டார்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். எனவே